ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும்.
என்னாச்சு என்னாச்சு? சப்பா அவுத்து விடாதீங்க, அவுத்து விடாதீங்க, நிப்பாட்டுங்க.
அருமையான வீரர். மாடு சூப்பர். செந்தில் மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும் பிரதர். ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. பொங்கல் வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கு. இவ்வளவு தூரம் பிடிக்கக்கூடாது. மாடு வெற்றி பெற்று அனுப்பிச்சிடும் பிரதர். மதுரை மாவட்டம் avaniyapuram பாண்டி கோயில் மாடு. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு பரிசு கொடுத்துட்டுருங்க. வழங்கும் 500. காலி மார்க் பவன்ட்ட வழங்கும் ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி யாரும் நிக்க கூடாது, வெளியே போயிருங்க.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் PTR வழங்கும் ஒரு தங்க காசு.
யாரும் வாடியில நிக்க கூடாது, உள்ள போயிருங்க.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடியா. சித்தர் ஐயனார் கோயில் மாடு.
ஏய் மாடு,
சாமநத்தம் சித்திரு மாடுப்பா. சாமநத்தம் சித்திரு மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அழகுடா. ஐயப்பா உள்ளே நின்றுக்கிட்டு வர மாட்டேங்குது. வாடா வாடா வாடா, வாட்டிராதரா, ஓடிடுறா, தாவுடா தாவு.
ஏய் உள்ள போகாத, வெளியே வா. மாடா மாடை நிப்பாட்டு, மாடை நிப்பாட்டுங்க, மாடை அவுக்காதீங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். பொங்கலோ பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி உங்க ரெண்டு பேத்துக்கும்.
சார் ரெஸ்கியூ வந்துருங்க. இப்போ சொல்ற வரைக்கும் மாடை அவுக்காதீங்க, சொல்ற வரைக்கும் மாடை அவுக்காதீங்க. மரத்து மேல யார் யாரு?
மாடு வெட்டி விட மாட்டான், பேர் சொல்ல மாட்டான்.
ஏய் மரத்து மேல யாரால இறக்க கொஞ்சம்.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. முன்னாலப்பா இது மரக்கால மச்சக்கால கண்ணுக்குட்டியா இருந்தா மட்டும் நம்மால் ரெண்டு பேரும் பாஞ்சிருவாங்க. போச்சா வாடா, போச்சு, எல்லாம் போச்சு. வாடா வாடா, தாவி ஓடிடுறான். ஒரு ஆள், ஒரு ஆள், கொம்பை பிடிக்காத தம்பி. 195 உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வார்னிங். குடி வீரமுத்து மாடு. ஒரு அண்டா, ஒரு பட்டு சேலை. மாடு வெற்றி பெற்றதுப்பா. இருக்கு. அருமையான வீரர், கொம்பை பிடிக்காதீங்க.
ஏய் கொம்ப பிடிக்க 167.
167க்கு ஒரு வார்னிங். இன்னொரு தடவை கொம்பை பிடிச்சினா வெளி. கவர்மெண்ட் ரூல்ஸ் படி கொம்பை பிடிக்கக்கூடாது, வாழை பிடிக்கக்கூடாது, காலை கட்டி போடக்கூடாது. ஆனையூர் கேசட் பாலா பவுடர் போட்டாலும் பரிசு கிடையாது. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சரவணா ஸ்டோர் வழங்கும் ஒரு பட்டு சேலை. முகேஷ் சர்மா வழங்கும் வடக்கு மண்டல தலைவர் சர்பா, தெற்கு மண்டல சர்பா வீரர் ஒரு அண்டா, ஒரு பட்டு சேலை. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும், வேற ஆளும் பிடிக்கக்கூடாது. ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் வீரர், சூப்பர் காலை விட்டுறாத. ஒரு புடி எக்ஸ்ட்ரா புடி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். மதுரை மாவட்டம் மேலூர் புலிப்பட்டி சந்திரசேகர் மாடு. புலிப்பட்டி சந்திரசேகர் மாடுப்பா.
வெளியே தம்பியில வெளியே போங்க, அங்கிட்டு போ. வர்ற மாடா.
பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு நிறைந்த நம்மளுடைய jallikattu மாவட்ட ஆட்சித்தலைவர் சார்பாகவும் மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பாகவும் மிக சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. காவல்துறைக்கும் Animal Welfare Board of India 108 மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை, மின்சாரத்துறை, பொதுப்பணித்துறை, அத்துணை அரசு மனமார்ந்த நெஞ்சார்ந்த சிறப்பான மாடு. தலைவர் DRO கடைக்கோடி ஊழியர்களுக்கும் நன்றி. ராக்கி இப்ப மதுரை மாவட்டம் தாமோதரம்பட்டி ராக்கி ஒரு அண்டா, ஒரு பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு நிறைந்து நம்ம ஊர்ல சிறப்பா போயிட்டு இருக்கு.
ஏய்
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பா
avaniyapuram சோனச்சாய் மாடு, ஏட்டையா ரமேஷ் மாடு, கோயில் மாடுப்பா. ஒரு அண்டா ஒரு பட்டு சேலை. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பை பிடிக்காத. மாடு வெற்றி பெற்று 167. ஒரு avaniyapuram முத்துராமன் அருண் பிரதர்ஸ் மாடு. ஒரு அண்டா ஒரு பட்டு சேலை. 167. ஒரு தடவை பிடிச்சிங்கன்னா உண்மையிலே வெளியில் அனுப்பிச்சிடும் பாத்துக்கோங்க. ஒரு ஆள் மட்டும் அருமையான வீரர், சூப்பர் வீரர்யா.
ஏ 195 ரத்தம் வர மாதிரி இருக்கு.
வீரர் ஜெயிச்சிட்டாருப்பா. வீரர் தூக்கி விடுங்க அங்க காசு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்.
மாட்டுக்கு பிரைஸ் வாங்கிக்கோ.
கச்சரா இருப்பு செல்வம் மாட்டு வியாபாரி மாடுப்பா.
அங்க அங்க அந்த அந்த அங்க பிரைஸ் வாங்கிக்கோ.
கச்சரா இருப்பு மாட்டு வியாபாரி.
அங்க தூக்குடா.
ஓடிற அழகுடா ஆத்தாடியே. இது விவரமான மாடுங்க, பறக்க விட்டு போகுது. ஆத்தாடி ஆத்த எனக்கு அந்த போடு போடுது. ஐயோ அப்பா, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏ ரிட்டர்ன் வருது மாடு. ரிட்டர்னு மாடு ரிட்டர்னு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். சூப்பர் மாடுங்க. மாடு நல்ல மாடு, உண்மையில நல்ல மாடு.
மாடு பார்த்து மாடு ரிட்டர்னு மாடு ரிட்டர்னு.
என்ன திடீர்னு அவர் மேல என்ன கோவம் தெரியல, காலைல வைக்க தீனி போடலையா?
ஏ மாடு ரிட்டர்னு ரிட்டர்னு பார்த்து.
மதுரை சின்ன உடப்பு இருளன் பேரன் மாடுப்பா.
ஏ விட்டுருங்கப்பா மாடா.
தம்பி மாடு ஜெயிச்ச மாடு சார், இவர் வெளியில வரட்டுங்க சார். முதல்ல இருந்து பெரிய பிரச்சனை இருக்கு இவரோட. மாடு வெற்றி பெற்ற மாடு ரிட்டர்ன். ஓடிடுறா ஓடிரு, மாட்டிராதரா. ஆஹா,
அப்படிதான் இருக்கேன்.
மாடு இது வந்து ஏற்கனவே ஜெயிச்ச மாடு, யாரும் பிடிக்காதீங்க.
விட்டுருங்கப்பா விட்டுருங்கப்பா, மாடை பிடிக்காதீங்கப்பா. மாட்டுக்காருக்கு கம்ப கயிறை போட்டு கூட்டு போயா. மாட்டுக்கார் யாரு?
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி முஸ்தபா மாடு மருது. முஸ்தபா மாடு மருது.
மாட்டுக்கார் யாருப்பா?
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ஐயோ அப்பா உதைக்க கூடாத இடத்துல வச்சு பிடிச்ச தம்பி என்னடாச்சு? உடியாந்துடா உடியாந்துடா போச்சே. ஆத்தாடிய தெரிச்சு உடியாரானே தம்பி. திண்டுக்கல் அமைச்சர் ஐ பெரியசாமி சிறப்பாக திண்டுக்கல் பாலமரத்துப்பட்டி கவி காரி பிரதர்ஸ் மாடுப்பான். பாலமரத்துப்பட்டி கவி காரி பிரதர்ஸ் மாடு. ஒரு அண்டா ஒரு பட்டு புடவை. வர்ற எல்லா மாட்டுக்கும் ஒரு அண்டா ஒரு பட்டு புடவைங்க. ரெடியாக வச்சுக்கிட்டு ரெடியாக கொடுத்துருங்க. மாண்புமிகு அமைச்சரை பிடிஆர் ஐயா சார்பா ஒரு தங்க காசு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பை பிடிக்காத. கொம்பை எல்லாருமே கொம்பை பிடிக்கிறீங்க, மாட்டுக்கு தான் பரிசு. அதுக்கப்புறம் வேலை கிளைக்கு போங்க. வாழ்த்துக்கள். லைட்டா தொடையில ஏதோ காயமா இருக்கேன்னு பாருங்க. அது ரெண்டு பேர் பிடிக்கக்கூடாது, ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு. ரெண்டு பேர் பிடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள். ஒரு ஆள் ஒரு ஆள் அழகுடா. ஐயோ ஐயோ எனக்கு அந்த போடு போடுது ஆத்தாடியே.
விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பா வீரருக்கு ஒரு கார். ஒரு ஆள் மட்டும் 179 வீரர் வெற்றி பெற்றார். தம்பி தேனி மாவட்டம் அப்பிப்பட்டி முருகன் சார்பாக உசிலம்பட்டி ஜிவி கன்ஸ்ட்ரக்ஷன் மாடுப்பா. உசிலம்பட்டி ஜிவி கன்ஸ்ட்ரக்ஷன் மாடு. காரி மாடு உள்ள நிக்குது, கயிறோட நிக்குது, அழகா நிக்குது. ஒரு ஆள் மட்டும் பிடிச்சி பாரு, மத்த ஆள் விட்டுரு. மொட்டையை நான் விட்டுருனேன். அருமையான வீரர், அருமையான காலை. ஆஹா, 172 பிடிச்சி 172 பிடிச்சி விட்டான் ஐயா.
ஏ உள்ள வந்துருச்சு மாடு.
வீரர் இவர் 4 பேரோட வருவார். அடுத்தவங்க மாமா 40 பேர் வருவார். அடுத்தவங்க சித்தப்பா வர்றாரு, அவர் 50 பேரோட வருவார். சண்டால போய் எங்கே போனாலும் துண்டு சுத்துற மாட்டீங்களா ஐயா. கட்டையில ஒரு இடி இடிச்சுட்டு போய் துண்டு சுத்துறாங்க சார். பைபாஸ் வெங்கடேசன் சார்பாக சேலம் மாவட்டம் காட்டேரி பாய்ஸ் சீனி மாடுப்பான். வேற எக்ஸ்ட்ரா எதுவும் எழுதாதீங்க, தப்பு தப்பா இல்ல. வாடா சிங்கக்குட்டி வாடா, அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்யா, அற்புதமான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. வி ராஜ செல்லப்ப சிறப்பா 500 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்துருங்க. இங்கே வந்து வாங்கிக்க முக்கத்துல,
போறியா?
இங்கே எங்கேயோ தம்பி. அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. போற மாட்டுக்கு மாட்டுக்கார் ஐயா 162. அருமையான வீரர், அருமையான காளை. தம்பி வா தம்பி வா தம்பி. அருமையான வெள்ளை மரக்கால, அருமையான மாடு. புடிச்சு தொட்டு பாரு, அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான வீரர், அருமையான காளை, வீரர் வெற்றி பெற்றார். மாடு அட்வொகேட் சென்ட்ரல் வீரர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் கொம்ப பிடிக்காது. 171 அட்வொகேட் சென்ட்ரல் வீரகதிரவன் சர்பா சிறப்பு ரொக்க பரிசு.
போயிட்டு வரவே இல்லை, போயிட்டு வர்றான்.
பிடிச்சி பாரு, தொட்டு பாரு, அருமையான மாடு. தலைவர் இன்ஜினியர் மணிகண்டன் ராக்கி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. குழு குழுன்னு ஏசி கொடுத்துருக்காங்க, ஜம்முன்னு போலாம்.
அந்த கீழே கயிறு அந்த துணியை கீழே கிடக்கு பாருங்க, காலை சுத்திர போதுப்பா, எடுத்து போட்டுருங்க.
கொரட்டூர் சரண்ராஜ் மாடு. வாசுகி சசிகுமார் கிழக்கு மாவட்ட தலைவர் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு பட்டு சேலை. வீரர் வெற்றி பெற்றார். அதனால தொந்தரவு பண்ணாத வெள்ளை குட்டு அருமையான காலை உள்ள நிக்குது.
ரொம்ப பிடிக்காதா?
இது மாதிரி கண்ணுட்டியெல்லாம் முடிச்சு நோட் பண்ணி மீடியாவில் ஒளிபரப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தொட்டு பாரு, ரிவர்ஸ்ல பிடிக்க ஒரு ஆள் மட்டும் கட்டி தலைவிட்டானையா. வீரர் வெற்றி பெற்றார். கேட்கல எல்லாம் தூங்கிட்டீங்களா? சத்தமா ஒரு வாட்டி கேட்கல, சத்தமா தெரிக்க விடலாமா? வெள்ளக்கல் முனியாண்டி கோயில் மாடு விஸ்வாவோட மருது. புடிச்சு பார். வெளிநாட்டுல எல்லாம் வீரர்களுக்கும் காளையர்களுக்காண்டி தான் அந்த jallikattu. ஐயப்பா ரெண்டு பேர் இப்படி எல்லாம் முடிச்சு எதுவுமே வாங்க முடியாது. வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. மாட்டுக்கு மட்டும் பரிசு போடுங்க. பிரம்மாண்டமான மைதானத்தை திறக்க உள்ளார்கள். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் சரவணா ஸ்டோர் வழங்கும் ஒரு பட்டு புடவை.
ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. அவனியாபுரம் SRK கனக அவர்களுக்கு வந்த மாடு. முத்துப்பட்டி அருண் பார்ட்னர்ஸ் மாடுப்பா. முத்துப்பட்டி அருண் பார்ட்னர்ஸ் மாடு. மாடு சூப்பர் மாடு, துள்ளி குதிச்சு சூப்பரா போயிட்டு இருக்கு. மாடு வெற்றி பெற்றது.
செய்து
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். பத்திரப்பதிவு மட்டும் வணிகவரித்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள்.
என்னங்க மொட்டை எந்த புடி பிடிக்கிறாப்ல?
ஐயோ
அருமையான வீரர், அருமையான காளை. மாட்டோட ஓனர் ஒதுக்கி நல்ல மாடை சுத்துற மாடை கூட்டி போறாப்ல பாரு. ஐயோ யாருங்க நீங்க? சுத்துற மாடை கூட்டி போங்க நீங்க. இத்தனை பேர்லாம் அந்த 3 பேருக்கு அந்த பரிசு கொடுங்க. நல்ல மாடை ஏங்க விளையாட்டு மாடை கூட்டிட்டு போறீங்க?
மாட்டுக்காரர்
வெங்கலமூர்த்தி தோப்பூர் பரமன் மாடுப்பா. 3 பேருக்கு மேல வராதீங்க தயவு செய்து. நல்ல மாடெல்லாம் நோட் பண்ண மாட்டாங்க. 3 பேருக்கு மேல வராங்க. கவர்மெண்ட் ரூல்ஸ் உத்தரவு. இப்பதான் மாவட்ட ஆட்சித்தலைவர் வருவாய்த்துறை சொன்னா கேளுங்க.
பா, மாட்டுக்காரன் வெளியே போ, மாட்டுக்காரன் நிற்காத நீ உள்ள பா, மாட்டுக்காரன் வெளியே போங்கப்பா.
அந்த மாடு சுத்திக்கிட்டு இருக்கு, நம்மளால கையை காமிச்சு ஓட்டி போயிட்டேன் அந்த மாடை. நீ ஏன் விளையாடுற காரு கீரு கொடுத்துருவாங்க வா நம்ம ஓடி ரெண்டு ஓட்டி போயிட்டேன். உங்களெல்லாம் நம்பி மாடை கொடுத்துட்டு இருக்காங்க வேற. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். ஒரு பட்டு புடவை. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
மாடை கொஞ்சம் சீக்கிரம் அவுத்து விடுங்க.
அது ஒண்ணு.
மாடா
அருமையான மாடு, சூப்பர் மாடியா. எனக்கு என்னங்க இருக்கிறியே
ஏ பிரைஸ் அங்கே வாங்கிக்கோ, அங்கே வாங்கி பிரைஸை வாங்கிக்கோ.
அந்த முடிகிடிய வெட்டி டீசனா வந்து தொலைஞ்சான்னா. மதுரை மாவட்டம் துவரிமான் வாழகுருநாதன் அங்காள ஈஸ்வரி குபேந்திரன் மாடு. ஒரு அண்டா.
போங்கப்பா.
162 நீ பார்க்க வேலை நீ வீட்டுக்கு போயிரு தயவு செய்து. இப்ப வந்ததுல இருந்து ஏழு பண்ணி சொல்லுறீங்க.
ஏய் போங்கப்பா, மஞ்சள் பண்ணிடு.
டேய்
ஏ மாட்டுக்காரே, நீ மாட்டுக்கார வெளியே போப்பா, வெளியே போ, நீ
சரி வா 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 வா. அப்புறம் உன்னைய படம் பிடிச்சி போடுற மாதிரி வாங்க.
வெளியே போ.
திண்டுக்கல் மாவட்டம் நந்தி கோயில்பட்டி கருப்சாமி கோயில் மாடு.
ஏய் மாட்டுக்கார் பின்னால போ,
சட்டமன்ற உறுப்பினர் வி ராஜன் செல்லப்ப வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் PTR Palanivel Thiagarajan வழங்கும் ஒரு தங்க காசு.
எங்கிட்டு வா, மாட்டுக்கார போ சொல்லு.
மாட்டோட ஓன ஒதுக்கிங்க பிரதர். அருமையான ஒரு கார்.
தங்க காசா, தங்க காசு வாங்கிக்கோங்க.
இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சிறப்பாக ஒரு கார். 2 பசுமாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. கண்ணு ஊட்டினா மட்டும் அமுக்கு அமுக்கு அமுக்குது. பெரிய மாடு வந்தா எவனாச்சும் முடிச்சு வேஷ்டி நல்லா துள்ளி குதிக்குதுங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடியா.
தூக்கிட்டாங்க.
PTR அமைச்சர் சார்பாக ஒரு தங்க காசு ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க, வாங்கிட்டு போங்கண்ணே.
எப்பா தங்க காசு வாங்கிட்டு போ.
உசிலம்பட்டி கூழ் ராயக்கன்பட்டி ஐயனார் கோயில் மாடுப்பா. ஒரு பட்டு சேலை, ஒரு அண்டா. புடிச்சு பாரு. ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, அருமையான வீரர். 3 பேர்த்த தூக்கி போட்டுருச்சு. இன்னும் ஒரு ஆள் மட்டும் மீதி இருக்கு. அவர் பிடிக்கிறாரா மாட்டுக்கு வரேன்னு பார்த்துருவோம். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
மதுரை மாவட்டம் GM Udaya காமி சார்பாக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி சக்தி சிற்றரசு மாடுப்பா. கொம்ப பிடிக்காத தம்பி. வெளியாரி சக்தி சிற்றரசு மாடு. அருமையான வெற்றி பெற்றார். சூப்பர். கண்ணுக்குட்டி மாடு ரிட்டர்ன் வருது. ஏ தம்பி தம்பி நாய் கடிக்க போ தம்பி பின்னாடி உன்னையா. அருமையான மாடு, அழகுடா, சூப்பர் மாடியா, அருமையான மாடு.
ஏ
மதுரை மாவட்டம் தத்தநேரி சின்னையா மாடுப்பா. தத்தநேரி சின்னையா மாடு பிடிச்சி பாரு. சூப்பர் அருமையான மாடு. கீரைத்துறை தோட்டாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். என்னங்க ரெண்டு ரெண்டு பேரை பிடிக்கிறீங்க? மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஒரு ஆள் பிடிங்கப்பா மாடா.
avaniyapuram மேட்டு தெரு பாண்டி கொத்தனார் மாடுப்பா. avaniyapuram பாண்டி கொத்தனார் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மஞ்ச பொடி பொடி போட்டு வந்தா பரிசு கிடையாது. ஒரு ஆள் மட்டும் அழகுடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். சூப்பர் வீரர், சூப்பர் அருமையான காலை, அருமையான வீரர். உன்னை மட்டும் தூக்கி போட்டுச்சுன்னா அமைச்சர் சர்வ தங்க காசு எக்ஸ்ட்ரா பரிசு வாங்கி கொடுத்தான் தம்பி. வீரர் வெற்றி பெற்ற சூப்பர் கோபி மாடுப்பா. avaniyapuram SR Gopi மாடு. சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக அந்த மாடு மாண்புகு பத்திரப்பதி பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. வெள்ளக்கால பாக்குற பார்வையே சரியில்லையப்பா. யாரா நீ? மாடு சூப்பர் மாடு வெட்டி போயிட்டு ஒரு அண்டா ஒரு பட்டு. வாடா, நீயாவது சொல்றதை கேள்றா, வாடா. ஓடிடுறா, ஓடிட்டானே, சொன்னதை கேட்டானே. வெளில போங்க. வாடா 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 வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சிக்னல் கொடுத்து மாட்டிக்கிட்டியடா செவல. ஆனா கற்றவருக்கு விசில் அடிக்கிற.
164? ஏ 164 யாருப்பா?
இது என்னங்க 500 cc புது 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 நாள்.
ஏ டிஷர்ட்டை மாத்தி 160
நீயே வந்து இல்லாட்டி காவல்துறையில FIR போட்டுருவாங்க. நீனா வந்துரு.
டிஷர்ட்டை மாத்திருக்க.
பார்க்க பயமா இருக்கே. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு. ஆத்தாடிய விவரமான மாடுங்க.
பச்சடி
விருதுநகர் மாவட்டம் ராமசாமி பட்டி மலைப்பாண்டி மாடுப்பா. மலைப்பாண்டி மாடு மாலைப்பாண்டி மாடுன்னு எழுதி வந்திருக்காரு.
164.
படி படினா கேட்கிற மாட்டேங்கிறாங்களே. மலைப்பாண்டின்னு எழுதுனா மாலைப்பாண்டின்னு எழுதி வந்திருக்காப்புல. அருமையான மாடு.
ஏ ஏ 164 தான்.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா ஒரு பட்டு சேலை.
ஏ இல்லை பே கூப்பிடியா கூப்பிடு. நீ வா, டிஷர்ட்டை மாத்திரம் வா, நீ வா, சொல்லிட்டாங்க வா, கேளு போ.
தஞ்சாவூர் மாவட்டம் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு.
ஏ சொல்ற கேளு, நீ போ, நீ போ.
மாடு வெற்றி. பிக் பாஸ்ல கூட இவ்வளவு கேட்கல. அவனியாபுரத்துல 1000 கேமரா இருக்கு, யாரும் தப்பிக்க முடியாது. ரெண்டு பேரும் பிடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள்.
164 பிடிச்சா எழுதாதீங்க, நம்பர் எழுதாதீங்க. 164 பிடிச்சா நம்பர்.
ரெண்டு சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். தம்பி ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் விட்டுருங்கய்யா.
ஏ ஒரு ஆள் பிடிங்கப்பா.
ஐயய்யா ஐயய்யா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு அண்டா ஒரு பட்டு சேலை.
கொஞ்சம் வெளியே போங்க தம்பி, வெளியே போங்கப்பா.
மாடு ரிவல்ஸில் பிடிக்காதீங்க. கூத்தம்பட்டி கார்த்திக் மோகித் மாடுப்பா.
100 என்னாச்சு?
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர், மத்தாள் விட்டுருங்க. சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
எப்படி இப்ப மாத்துறாங்க?
சூப்பர் மாடியா.
ஏய் 168. ஏய் ஏய் ஏய்
காஞ்சிராங்குளம் முத்து மாடு.
எப்பா 68.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் கீழவாசல் கில்லி பிரதர்ஸ் மாடு, பீமா நினைவு மாடுப்பா. கொடுத்துருவோம் அவங்களுக்கு ஒரு பரிசு. மாடு சூப்பர் மாடு. ஏங்க என்ன அவருக்கு பரிசு அவர் கொடுத்துருங்க. மதுரை மாவட்டம் பாண்டியன் கோட்டை பாண்டிசாமி கோயில் மாடு. எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். ஐயா ஐயா, இந்த பயலுக ரெண்டு பேரும் இதே அட்டுழியம் வாங்க. இந்த 153 189 இதே வேலையா போச்சு உங்க ரெண்டு பேத்துக்கும். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். ஒரு ஆள் மட்டும் பிரதர்.
ஏய் மாட்டுக்க நீ போய்ப்பா தம்பி, நீ நிக்காத இப்போ. ஏய் வாழை பிடிக்காதே. ஏய் மாட்டுக்காரி போ, என்கிட்ட போயிரு,
தம்பி ஆல்ரெடி ரெண்டு பேரும் பிடிச்சாச்சு. நீ எவ்வளோ நேரம் பிடிச்சாலும் உனக்கு பரிசு கிடையாது.
விட்டுரு.
மாட்டுக்கு மட்டும் தான் பரிசு. நீ வந்து இதோட எல்லா மாட்டையுமே நீ 5 பேர் 3 பேரை பிடிக்கிறதும் பிடிக்கிற. டேய் டேய் டேய், முதல்ல உன்னை வாயின் பண்ணிட்டேன். திருப்பரங்குன்றம் தெய்வ திரு முருகேசன் மாடு.
ஏய் மாடு வருது பாரு.
ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர். அந்த மாடு பயிரண்டு இவனை விட்டுருச்சு. மதுரை மாவட்டம் கீழே முத்துப்பட்டி பம்பாய் மாடுப்பா. கீழே முத்துப்பட்டி பம்பாய் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு. மாடு அண்ணன் அம்மாவுக்கு ஒரு பரிசு ஒன்று கொடுத்துருங்க பாவம் சார். அந்த அம்மாட்ட ஒரு அண்டா கொடுத்துருங்க சார். அந்த பெரிய மாட்டை. சேலம் மாட்டு மாடு போயிருச்சானே. வழக்கறிஞர் பாலாஜி மதுரை தெற்கண்டா ஒரு பட்டு புடவை.
89 யாரு? 89.
இந்த மாடா jallikattu பிரிவினுடைய மாநில தலைவர் PRA மாடு.
ஏய் உன்னை பெரிய போக சொல்லணும்ல. 59
jallikattu பிரிவினுடைய தலைவர் PR மாடு.
அவனை முதல்.
மாண்புமிகு இதுக்குரிய நம்முடைய மாநகராட்சி சேர்ந்த அத்துணை நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. சூப்பரா போயிட்டு விமல் மேற்கு மண்டல தலைவர் திருப்பரங்குன்றம் சார்பாக பிடிச்சு பாரு. அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். ஒரு அண்டா ஒரு மாவட்டம் மலங்காடு கட்டப்பா பாதுகாப்பாருங்க.
ஏய் கயிறு.
மாடு சூப்பர் மாடு. கடைபிடிக்கணும். ஓடிடுறா செவலை, ஓடிடுறா. சிங்கப்பூர் சருகப்பட்டு செவலைக்கு சுத்தி இருக்கு. சூப்பரா கிளம்பிட்டாரு. ஓனரோட ஊரை மட்டும் எழுதி கொண்டு வாங்க. அருமையான வீரர், அழகுடா. ஆகா விட்டுட்டிய தம்பி.
ரூல்ஸை ஃபாலோ பண்றவங்களுக்கு மட்டும் தான் பதி ஐயாவுக்கு மனமார்ந்த நன்றி.
அங்க வாங்கிக்கோ, அங்க வாங்கிக்கோ, பிரைஸ் அங்க வாங்கிக்கோ.
சிங்கம்படரி சேவக பெருமாள் கோயில் மாடு. ஏ அப்பா சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
புடுசா வச்சுக்கோங்க.
நேரி வச்சுக்கோங்க சார். நம்ம குரூப்ல என்ன தூங்கிட்டீங்களா? நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அருமையா பிடிச்சி விட்டாப்ல. அருமையான வீரர், அருமையான காலை உற்றா தம்பி ஒருபடி மட்டும் வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர். சத்தமா ஐராவதநல்லூர் அந்தோனியார் கோயில் மாடு காசி நினைவாக. சூப்பர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் மாடு உண்மையில தரமான மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும், ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. ரெண்டு பேருக்குமே பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு சூப்பர் மாடு. ஐயோ ஐயோ போச்சு போச்சு, பார்த்து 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 மூளைக்கு ஓடாத அமுக்கி போடுவாங்க. போனி அந்த வாக்கில் போனா நான் திரும்ப வந்துட்டியேடா காரி.
ரெட் கிராஸ் உள்ளவா.
மாடு அப்படியே.
ஒரு மாடு.
சார் நீங்கள் நம்பர் சொல்லுங்கள் சார். இந்த பேச்சுக்குரிய நம்பர் சொல்லுங்கள்.
161,
161,
191,
161, 191.
179.